அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தென்னை சிவா, கோவை வடக்கு மாவட்ட ஆதி திராவிட நலக்குழுவின் அமைப்பாளர். இன்று வருகின்ற ஆகஸ்ட் 7ஆம் தேதியன்று மாண்புமிகு முன்னாள் முதல்வர், தமிழகத்தினுடைய ஒப்பாரும் மிக்காருமில்லா தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நினைவு நாள். இந்த நினைவு நாளில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் ஆற்றிய தொண்டு என்பதை இந்த நேரத்திலே நாம் நினைவு கூற வேண்டும். ஒரு சமுதாயம் நல்லா இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு இனம் நல்லா இருக்க வேண்டும். அந்த இனம் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து சமுதாயத்தையும் தன்னுடைய வீட்டிலே கொண்டு வந்து ஒரு சமத்துவத்தை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தன்னுடைய மகனுக்கு தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஒரு பெண்மணியை திருமணம் முடித்தார். இதன் வாயிலாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய குடும்பமே ஒரு சமத்துவபுரமாக இன்றைக்கும் விளங்கி வருவது அனைவரும் அறிந்த விஷயம்தான். அதுபோல தன் குடும்பத்திலிருந்தே ஒரு சமத்துவத்தை தொடங்கிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்திலே எண்ணற்ற திட்டங்களை இந்த சமுதாய மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் மிகப்பெரிய அளவிலே செய்திருக்கிறார். கோயிலுக்குள் போகக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் அந்த கோயிலிலே அனைத்து சமுதாயத்தினரையும் உள்ளே அழைத்து சென்று அந்த இறைவனை வழிபடச் செய்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதேபோல அனைத்து சமுதாயத்தினரும் அர்ச்சகராகலாம் என்கின்ற ஒரு புரட்சிகரமான திட்டத்தை கொண்டு வந்து யார் கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று சொன்னார்களோ அவர்களுக்கு மத்தியிலே இவர்களே ஒரு அர்ச்சகர்களாக அந்த கோயில் கருவறையிலே பணிபுரிவதை சட்டமாக்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இது மட்டுமல்ல, அவர் இன்றைக்கு பெண்களுக்கும் செய்திருக்கின்ற சாதனைகள் எண்ணற்ற சாதனைகள். பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை உள்ளிட்ட அனைத்தையும் கொண்டு வந்து அவர்களுடைய வாழ்வாதாரம் சிறந்தோங்கிட, ஒரு சமுதாயம் நல்லா இருக்க வேண்டும், ஒரு குடும்பம் நன்கு இருக்க வேண்டும் என்றால் ஒரு பெண் கல்வி பெற வேண்டும், ஒரு பெண்ணுடைய அறிவு வளர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குடும்பம் நன்கு இருக்கும். அதே போல அந்த பெண் கல்வியை ஊக்குவித்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வாயிலாக, அவருடைய வழித்தோன்றலாக இன்றைக்கு சிறப்பானதொரு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வழித்தோன்றலாக இன்றைக்கு நான்காம் தலைமுறை திராவிட தலைமுறையாக இருந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பான பொற்கால ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் இன்றைக்கு அவருடைய வாயிலாக அவருடைய வழியே பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே செயல்படுத்தி வருகிறார்கள். ஒவ்வொன்றாக சொல்ல வேண்டுமென்றால் நிறைய சாதனைகள் படைத்திருக்கிறார். அதில் இன்னும் சொல்லப்போனால் அவர் முன்மொழிந்து சட்டமன்றத்திலே முன்மொழிந்து ஒரு சிறப்பான வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானமான அடுக்கப்பட்ட மூட்டைகளிலே அடிமூட்டையாக விளங்கிய அருந்ததியர் சமுதாயத்திற்கு 3% உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு புரட்சிகரமான சட்டத்தை சட்டப்பேரவையிலே முன்மொழிந்து வழிமொழிந்து பேசி தமிழக சட்டமன்ற வரலாற்றிலேயே எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாமல் அனைத்து கட்சியினரும் ஒரு சேர ஆதரித்து உருவாக்கப்பட்ட அந்த அருந்ததியர்களுக்கு 3% உள் இடஒதுக்கீட்டின் வாயிலாக இன்றைக்கு அந்த அருந்ததியர் சமுதாயம் மிகப்பெரிய அளவிலே கல்வி வேலைவாய்ப்பிலே முன்னேறி வருகிறது. அது மட்டுமல்லாமல் சக்கிலியன் வீடு, பறையன் வீடு, பள்ளன் வீடு என்று இருந்ததை கலெக்டர் வீடு, இன்ஸ்பெக்டர் வீடு, டிஎஸ்பி வீடு, தாசில்தார் வீடு என்று மாற்றிய பெருமைக்கு சொந்தமே திராவிட முன்னேற்றக் கழகம்தான். அந்த வழியிலே இன்றைக்கு சிறப்பான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் தொடர்ந்து அந்த சமுதாய மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செய்து வருகிறார்கள். எல்லோரும் சமம், அனைவருக்கும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஆட்சியினுடைய உன்னத நோக்கமாக. இன்றைக்கு காலனி என்கின்ற ஒரு சொல், அந்த காலனி என்கின்ற சொல் ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் தீண்டாமையின் அடையாளமாகவும் விளங்கி வந்த காலனி என்கின்ற சொல்லை அரசு பதிவேடுகள் அனைத்திலிருந்தும் நீக்க வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தரவை வழங்கிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அதன் வாயிலாக அந்த காலனி என்கின்ற அந்த சொல் நீக்கப்பட்டு புது புது நகர்கள், குடியிருப்புகள் என்கின்ற பெயரிலே இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அலங்கரித்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆதி திராவிட மாணவர்களுக்கான அந்த அதாவது கல்லூரியிலே பள்ளியிலே பயில்கின்ற விடுதிகளில் ஆதி திராவிடர் மாணவர் விடுதிகள் என்று இருந்ததை மாற்றி சமூக நீதி விடுதிகள் என்று பெயரிட்டு இன்றைக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு அந்த மிகப்பெரிய ஒரு இருக்கின்ற வேலையிலே சிரமமான வேலையாக பணியிலே யாரும் செய்ய முடியாத ஒரு தீண்டத்தகாத வேலையாக இருக்கின்ற தூய்மை பணியை, அந்த தூய்மை பணியாளர் நலவாரியம் என்கின்ற ஒரு வாரியத்தை அமைத்து அதனுடைய தலைவராக இன்றைக்கு முதல் முதலாக அந்த வாரியத்திற்கு ஒரு தலைவராக கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த அருமையண்ணன் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களை தலைவராக நியமனம் செய்து இன்றைக்கு அந்த வாரியத்தில் பல்வேறு வகையான ஒரு அரசினுடைய நலத்திட்டங்களை சம்பந்தப்பட்ட பணியாளர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் விதமாக சிறப்பான முறையிலே இது பணி செய்திட ஒரு தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கியதன் வாயிலாக இந்த பகுதியிலே மிகப்பெரிய அளவிலே அந்த தூய்மை பணியாளர் நலன்கள் பாதுகாக்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக பேரறிஞர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வழியிலே வந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் இவர்களுடைய காலம் அனைத்தும் தமிழ்நாட்டினுடைய ஆட்சி காலம் அனைத்தும் தமிழ்நாட்டுடைய பொற்காலம். அந்த வகையிலே இன்றைக்கு ஐந்தாம் தலைமுறையாக விளங்கி வருகின்ற மாண்புமிகு துணை முதல்வர், கழக இளைஞரணி செயலாளர் அருமை அண்ணன் சின்னமரன் என்று எங்களால் அன்போடு அழைக்கப்படுகின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துணை முதல்வராக பொறுப்பேற்று இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே விளையாட்டுத்துறையை ஒரு புரட்சி ஏற்படுத்தி வருகின்ற மாண்புமிகு சின்னவர் அவர்களுடைய தலைமையிலும் இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் நாங்கள் உள்பட அனைவரும் அணிவகுத்து நின்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பெருமைகளையும் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த மக்களுக்கு செய்துள்ள சாதனைகளையும் எடுத்துரைத்து வருகின்ற 2026 தேர்தலிலே 234 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இதற்கெல்லாம் உறுதுணையாக இருந்து எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வழிகாட்டியாக விளங்கிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆகஸ்ட் 7ஆம் தேதி நினைவு நாளில் நாங்கள் அனைவரையும் அனைத்து பகுதிகளுடைய அவருடைய புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்துவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாழ்க டாக்டர் கலைஞர் அவர்கள், என்றென்றைக்கும் அவருடைய புகழ் நிலைத்து நிற்கட்டும் என்று கூறி அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.